சங்கீதம் ஒன்பதாவது அதிகாரம் பத்தாவது வசனம். கர்த்தாவே, உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுவதில்லை, ஆதலால் உமது நாமத்தை அறிந்தவர்கள் உம்மை நம்பியிருப்பார்கள். இந்த நாளின் செய்தியின் தலைப்பு, உன்னை கைவிட மாட்டார். நாம் ஆராதிக்கிற தெய்வம் நம்மை கைவிட மாட்டார், உங்களை கைவிட மாட்டார், உங்க குடும்பத்தை கைவிட மாட்டார், உங்க பிள்ளைகளை கைவிட மாட்டார், உங்க சந்ததிகளை கைவிட மாட்டார். ஆண்டவர் கரம் பிடித்து நடத்துகிற தெய்வம். ஆகவே கவலைப்படாதீங்க. ஒருவேளை நீங்க கைவிடப்பட்ட நிலைமையில காணப்படலாம். உங்க குடும்ப சூழ்நிலை பார்த்தீங்கன்னா ரொம்ப கவலையா கூட இருக்கலாம், வேதனையா இருக்கலாம், நெருக்கமான பாதையில நீங்க போய்கிட்டு இருக்கலாம். குடும்பத்துல வேதனைகள், பாடுகள், கஷ்டங்கள் அநேகம் காணப்படலாம். கைவிடப்பட்ட நிலைமையில இருக்கிறேனே, எனக்கு உதவி செய்ய ஒருத்தருமே இல்லையே, நான் ரொம்ப வேதனையோடு கூட இருக்கிறேனே, என்னை யார் கரம் பிடித்து தூக்கி நடத்துவாங்க, எனக்கு யார் உதவி செய்வாங்க அப்படின்ட்டு உங்க இருதயத்துல நீங்க நினைத்து கொண்டு இருக்கலாம். இயேசு உங்க கையை பிடித்து நடத்துவார். அவர் உங்களை கைவிட மாட்டார். சிலர் உங்களை கைவிட்டிருக்கலாம், நீங்க நம்புனவங்க உங்களை கைவிட்டிருக்கலாம், நீங்க நேசித்தவங்க உங்களை கைவிட்டிருக்கலாம். ஆனா இயேசு உங்களை கைவிட மாட்டார். அவர் உங்களை நேசிக்கிறார். உங்களுக்காக தன் ஜீவனையே கொடுத்தவர் இயேசு. நமக்காக தன் ஜீவனையே கொடுத்தவர் இயேசு. இந்த இயேசு ஒரு நாளும் உங்களை கைவிட மாட்டார். இந்த இயேசு நம்மை கைவிடாத தெய்வம். ஆகவே அவர் உங்களை கைவிட மாட்டார். வசனம் சொல்கிறது, சங்கீதம் ஒன்பதாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தில், கர்த்தாவே உம்மை தேடுகிறவர்களை கைவிடவில்லை. முதலாவதாக யாரை கைவிட மாட்டார்? ஆண்டவரை தேடுகிறவர்களை கைவிட மாட்டார். கர்த்தரை தேடுகிறவர்களை கர்த்தர் கைவிடாத தெய்வம். சங்கீதம் முப்பத்தி நான்கு பத்து வசனம் சொல்கிறது, சிங்க குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியா இருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு எல்லா நன்மையும் கிடைக்கும். வசனம் சொல்கிறது, சிங்க குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியா இருக்கும். காட்டுக்கு ராஜா சிங்கம், எல்லாம் அதான் சொல்லுவோம், காட்டுக்கு ராஜா இருக்கிற சிங்கம், அதனுடைய குட்டி கூட தாழ்ச்சி அடைந்து பட்டினியாய் கிடக்குமா. ஆனால் கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது. ஆகவே சந்தோஷமா இருங்க. கர்த்தரை தேடுறீங்களா, உங்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்கு தேவையான நன்மைகளை கர்த்தர் தந்து ஆசீர்வதிப்பார். அப்ப அனுதினமும் செபிக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். கர்த்தரை தேடுகிறவர்களாய் இருக்க வேண்டும். தேவனோடு நல்ல ஒரு ஐக்கியம் காணப்பட வேண்டும். தினந்தோறும் கர்த்தருடைய சமூகத்தில் ஜெபிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். அதிகாலை தேவனை தேடுகிறவர்களாய் இருக்க வேண்டும். கர்த்தரை அதிகாலையில் தேடுங்கள், நீங்க கண்டடைவீர்கள். அவருடைய சமூகத்தை நாடுங்கள், அவருடைய பிரசன்னத்தை விரும்புங்கள். ஒவ்வொரு நாளும் தேவனுடைய பிரசன்னத்துல நிரம்புங்க. கர்த்தரை தேடுங்கள். கர்த்தர் நிச்சயமாய் உங்க குறைவுகளை மாற்றி போடுவார். குறைவு எல்லாவற்றையும் நீக்கி போடுவார். ஏதோ ஒரு குறைவுல நீங்க காணப்படலாம். ஆனா கர்த்தரை தேடுகிறவர்களை கர்த்தர் கைவிட மாட்டார். சிங்க குட்டிகள் தாழ்ச்சியடைந்து பட்டினியா இருக்கும். கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறையப்படாது என்று சொல்லப்பட்டிருக்கே. அப்ப அனுதினமும் கர்த்தருடைய வேதத்தை வாசிக்கணும், தியானிக்கணும். கர்த்தர் பேசுகிறபடி, கர்த்தர் சொல்லுகிறபடி, கர்த்தர் சொன்ன காரியங்களை செய்ய வேண்டும். அப்ப கர்த்தர் ஆலோசனை தருவார். நீ என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது என்பதை கர்த்தர் உங்களுக்கு தேவையான ஆலோசனைகளை கொடுப்பார். கர்த்தரை தேடுகிறவர்களை கர்த்தர் கைவிடுவதில்லை. தினந்தோறும் அவர் சமூகத்தை நாட வேண்டும், விரும்ப வேண்டும், பிரசன்னத்தை வாஞ்சிக்க வேண்டும். ஆகவே கர்த்தரை தேடுகிறவர்களை அவர் கைவிட மாட்டார். சில வேளையில நீங்க ரொம்ப நேசிச்சவங்க, அதிகமா நேசிச்சவங்க, பல வருடம் உங்களுக்கு அவங்க தெரிஞ்சவங்களா இருக்கலாம். அவங்களுடைய இக்கட்டான நேரத்துல நீங்க சில உதவிகளை செஞ்சிருக்கலாம். ஆபத்தான நேரத்துல கூட சில உதவிகளை செஞ்சிருக்கலாம். ஆனா உங்களுக்குன்னு ஒரு கஷ்டம் வரும்போது அவங்க உதவி செய்யாம போயிருக்கலாம், அல்லது மறந்திருக்கலாம், அல்லது அவங்களால உங்களுக்கு உதவி செய்ய முடியாத சூழ்நிலையா இருக்கலாம். அதற்காக என்ன, அவங்க கைவிட்டுட்டாங்களே, நான் எவ்வளவு உதவிகளை அவங்கள செஞ்சிருக்கிறேன், அவங்க இக்கட்டான நேரத்துல எவ்வளவு ஹெல்ப் பண்ணியிருக்கேன் தெரியுமா, ஆனா இப்ப எனக்குன்னு ஒரு கஷ்டம் வரும்போது வரமாட்டேங்கிறாங்களே, வந்து கேட்க மாட்டேங்கிறாங்களே, என்னை விசாரிக்க மாட்டேங்கிறாங்களே, எனக்கு உதவி செய்ய மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு சில நேரத்துல நீங்க சிலர் குறித்து நினைக்கலாம். ஒன்றுக்கும் கவலைப்படாதீங்க, ஆண்டவருக்கு தெரியப்படுத்துங்க. நீங்க நூறு சதவீதம் இயேசுவை நம்புங்கள். கர்த்தர் உங்களுக்கு தேவையான உதவிகளை செய்வார். நீங்க கர்த்தரை தேடுங்கள், அவர் உங்களை ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறார். அப்ப அவர் கைவிட மாட்டார். கர்த்தரை தேடுகிறவர்களை கர்த்தர் ஒரு நாளும் கைவிட மாட்டார். இரண்டாவது, யாரை கைவிட மாட்டார்? அதே சங்கீதம் ஒன்பதாம் அதிகாரம் பத்தாம் வசனம் சொல்கிறது, உங்க நாமத்தை அறிந்தவர்கள் உம்மை நம்பி இருப்பார்கள். இரண்டாவதாக, தேவனை நம்புகிறவர்களை கைவிட மாட்டார். ஆண்டவரை நம்புகிறவர்களை ஒரு நாளும் அவர் கைவிட மாட்டார். நீதிமொழிகள் இருபத்தெட்டு இருபத்தைந்து வசனம் சொல்கிறது, கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான் என்று. ஆண்டவரை நம்புகிறவர்கள் செழிப்பார்கள். கர்த்தரை நம்புகிறவர்கள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். கர்த்தரை நம்புகிறவர்கள் உயர்த்தப்படுவார்கள். கர்த்தரை நம்புகிறவர்கள் ஒவ்வொரு நாளும் வளர்ச்சியை அடைவார்கள். ஏனென்றால் அவர்கள் மனிதர்களை நம்பவில்லை, கர்த்தரையே சார்ந்திருக்கிறாங்க, கர்த்தரையே நம்புறாங்க. அப்ப கர்த்தரிடத்தில் ஆலோசனை கேட்கும் போது, இயேசுவிடத்தில் ஆலோசனை கேட்கும் போது நிச்சயமா அவர் நல்ல ஆலோசனை கொடுப்பார். தீமையான ஆலோசனை தர மாட்டார். நல்ல ஆலோசனைகளை கொடுத்து கர்த்தர் ஒவ்வொரு நாளும் ஆசீர்வதிப்பார். மகனே இது செய் அப்படிம்பார். எப்போ செய்யணும் என்பதையும் சொல்லுவார். இங்க போ, இங்க போகாத, எல்லாவற்றையும் கர்த்தர் சொல்லி கொடுப்பார். அப்ப கர்த்தரோடு ஐக்கியமா இருக்கும் போது, தேவனோட ஐக்கியத்தில் வளரும் போது அப்ப ஆண்டவர் கைவிட மாட்டார். கர்த்தரை நம்பி இருக்கும் போது ஒவ்வொரு நாளும் கர்த்தரை சார்ந்து கொள்ள வேண்டும். கர்த்தரை நம்புகிறவனும் செழிப்பான். ஆகவே உன் வாழ்வில நீங்க உயரணும், உங்க குடும்பம் ஆசீர்வாதமா இருக்க வேண்டும், நீங்க செய்கிற வேலையில உயர்வு இருக்க வேண்டும். உங்க பிள்ளைகள், உங்க குடும்பம், நீங்க செய்கிற வேலை, நீங்க செய்கிற ஊழியங்கள் எல்லாவற்றிலும் கர்த்தரை மட்டும் நம்பி இருங்க. ஆண்டவரை மாத்திரம் நூறு சதவீதம் இயேசுவை மாத்திரமே இயேசுவை மட்டுமே நம்பி இருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அப்ப நூறு சதவீதம் இயேசுவை மட்டுமே நீங்க நம்பி இருக்கும்போது கர்த்தர் நிச்சயமாகவே ஆசீர்வதிப்பார். வசனம் சொல்கிறது, கர்த்தரை நம்புகிறவர்களோ செழிப்பார்கள் என்று. கர்த்தரை நம்புகிறவர்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். எந்த இடத்திலையும் அவரை நம்புகிறவர்களை அவர் வெட்கப்பட விடமாட்டார். இயேசுவை நம்புகிறவர்களை ஒரு நாளும் தலை குனிய விடமாட்டார். நம்மை நம்புகிற பிள்ளைகளை அவர் ஆசீர்வதிக்கிறவர். அவர் உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பார். வேலை வெக்கப்பட்ட நிலைமையில் இருக்கலாம். நான் இந்த காரியத்துல தலை குனிஞ்சு போயிட்டேனே, அவமானப்பட்டனே, வெக்கப்பட்டு போயிட்டேனே நினைக்கலாம். அதே இடத்தில் தேவன் உங்க தலையை நிமிர செய்வார். இயேசுவை நம்பி இருங்க. அவிசுவாசமா பேச வேண்டாம். இருதயத்தில் அவிசுவாசமா நீங்க நினைக்க வேண்டாம். அவிசுவாசமான வார்த்தைகளை சொல்ல வேண்டாம். கர்த்தரையே நம்பி இருங்க. அவர் ஒரு நாளும் உங்களை கைவிட மாட்டார். எந்த இடத்தில் நீங்க வெக்கப்பட்டீங்களோ அதே இடத்தில் ஆண்டவர் உங்க தலையை நிமிர செய்வார். உங்க குடும்பத்தை அவர் ஆசீர்வதிப்பார். உங்க பிள்ளைகளை ஆசீர்வதிப்பார். உங்க பிள்ளைகளுடைய எதிர்காலத்துக்காக இயேசுவை நம்பி இருங்க.
அவரை நம்புங்க, அவர் உங்க பிள்ளைகளை ஆசீர்வதிப்பார். உடைய எதிர்கால தேவைகளுக்காக, அனுதின தேவைகளுக்காக, குடும்பத்தின் தேவைகளுக்காக, பிள்ளைகளின் தேவைகளுக்காக இயேசுவை மட்டுமே நீங்க நம்பி இருங்க. அவர் நம்பி அவரை சார்ந்து இருங்க, அவர் ஆசீர்வதிப்பார். அவர் கொடுத்த அந்த வேலையில நீங்க உண்மையா இருங்க. ஒரு சிறிய வேலை நீங்க செய்து கொண்டிருக்கலாம். நீங்க என்ன வேலை செஞ்சாலும் பரவாயில்லை, கர்த்தரை நம்பி செய்யுங்க. ஆண்டவர் மேல நம்பிக்கை வைங்க. இயேசுவே, இந்த தொழிலை நீங்க ஆசீர்வதிங்க. அது ஒரு சிறிய வேலையா இருக்கலாம் அல்லது பெரிய வேலையா இருக்கலாம், எந்த வேலையா இருந்தாலும் பரவாயில்ல, ஜெபம் பண்ணி செய்யுங்க. ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் சமூகத்துல ஜெபம் பண்ணி, ஆண்டவரே இந்த நாள் இந்த தொழிலை நீங்க ஆசீர்வதிங்க, இந்த நாள்ல இந்த வேலையை நீங்க எனக்கு ஆசீர்வதிங்க, ஏன்னா நீங்க பாதுகாத்துக்கோங்க, எங்க தொழிலை நீங்க ஆசீர்வதிங்க, எங்க குடும்பத்தை நீங்க ஆசீர்வதிங்க, எங்க வேலையில ஆசீர்வாதத்தை கொடுங்க. கர்த்தரை சார்ந்து நில்லுங்க, கர்த்தர் மேல் நம்பிக்கையா இருங்க. நான் யார்கிட்டையும் கடன் வாங்க மாட்டேன் அப்படின்ட்டு ஆண்டவர் மேல நீங்க நம்பிக்கையா இருங்க. உங்களை மட்டும்தான் நம்பி இருக்கேன், யார்கிட்டையும் கடன் வாங்க மாட்டேன் ஆண்டவரே, நீங்க என் தேவைகளை சந்திக்க வல்லமை உள்ளவர் என்பதை நான் நம்புறேன், நான் விசுவாசிக்கிறேன்னு சொல்லி விசுவாசமா இருங்க, விசுவாசமா பேசுங்க, கர்த்தர் மேல் நம்பிக்கையா இருங்க. கர்த்தர் உங்களை கைவிட மாட்டார். ஆகவே கர்த்தர் உங்களை கைவிட மாட்டார். யாரை கைவிட மாட்டார்? ரெண்டு வசனம் பார்த்தோம். ஒன்று, கர்த்தரை தேடுகிறவர்களை கைவிட மாட்டார். இரண்டாவது, அவரை நம்புகிறவர்களை கைவிட மாட்டார். ஆகவே ஒவ்வொரு நாளும் ஜெபம் பண்ணுவோம், கர்த்தரை தேவ பிரசன்னத்தை தேடுவோம், கர்த்தரை தேடுவோம். ரெண்டாவது, கர்த்தரையே நம்பி இருப்போம். நிச்சயமா கர்த்தர் உங்களை கைவிட மாட்டார். உங்களோடு கூட இருந்து உங்களை, உங்க குடும்பத்தையும், உங்க பிள்ளைகளையும், உங்க சந்ததிகளையும், நீ செய்கிற வேலையையும், நீ செய்கிற ஊழியத்தையும் எல்லாவற்றையும் கர்த்தர் கைவிடாமல் உங்க கூட இருந்து ஆசீர்வதிப்பார். ஆமென்.